ஒருவருடைய ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் வந்து அமரும் பொழுதோ அல்லது கோச்சாரத்தில் ராகு அமர்ந்த இடத்தில் மறுபடியும் அதே ராகு கோச்சாரத்தில் வந்து அமரணும். அப்படி அமரும் பொழுது ராகு தசை நடக்கும் பொழுது இல்லை வேறு ஏதாவது தசை நடந்து ராகு புத்தி நடந்தால் குரு பார்வை சேர்க்கை அல்லது சுபருடைய சேர்க்கைகள் ஏற்பட்டு ராகுக்கு வீடு கொடுத்தவன் இன்னும் வக்ரம் பெற்றிருந்தால் அல்லது ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் ரொம்ப அமக்கலமான ஒரு பலன். அந்த ராகு தசையில் ஒரு பெரிய ஒரு சாதாரண ஒரு குடிமகனாக இருந்தவர், அதாவது ஒரு பெரிய லெவலில் ஒரு கோடீஸ்வரனாக மாறக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார். அது ராகுக்கு வீடு கொடுத்தவன் வக்ரம் பெற்றிருந்தால் இன்னும் சிறப்புங்க. ரொம்ப.